Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதுரை ஜங்ஷன் தான் வந்திருக்கிறோம். மதுரை ஜங்ஷன்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். எந்த ட்ரெயின்லன்னா சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடிக்கு ஈவினிங் டைமில் ஒரு ட்ரெயின் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் இருக்குது. ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வரைக்குமே இது ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸாக சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ சென்னை எக்மோர்லேருந்து குருவாயூர் போகிற எக்ஸ்பிரஸில் போய் வாஞ்சி மணியாச்சில் இறங்கி அகைன் ஒரு ட்ரெயினில் நம்ம மாற போகிறோம். ஈவினிங் டைமில் மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிறதுக்கு இப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. நான் போய் கவுண்டரில் கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு ட்ரெயினே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கனெக்ஷன் ட்ரெயின் இருக்குது, அதனால டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் கொடுத்துருந்தாங்க. செவன்ட்டி ருபீஸில் நம்ம மதுரையிலேருந்து தூத்துக்குடிக்கு போகலாம். நான் ஒரே டிக்கெட் எடுத்துட்டேன். நீங்கள் இங்கேருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் எக்ஸ்பிரஸ் எடுத்துகிட்டு அண்ட் அங்கேருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வந்து பேசஞ்சர் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். பட் ஒரே டிக்கெட் எடுக்கிறது நல்லதான். இங்கேருந்து அந்த ட்ரெயின் போனோன்னா அங்கேருந்து வாஞ்சி மணியாச்சிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து ஒரு ட்ரெயின் கனெக்ஷன் ட்ரெயின் மாதிரி போகும். அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம மதுரையிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ என்னோட சேர்ந்து இந்த ஜேர்னி நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அன்ரிசர்வ்ல ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை டிமாண்டான ஒரு ட்ரெயின். ஸோ சென்னையிலாம் சவுத் தமிழ்நாடு போகிறவங்க நிறைய பீப்புள் வருவாங்க. மேபி மதுரையில் நிறைய பேர் இறங்குற ஹை சான்ஸ் இருக்குது. ஸோ ஜேர்னி எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். மதுரை ஜங்ஷனில் போயிட்டு நம்மளுடைய ஜேர்னி இனிமையாக வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மதுரை ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும், நியூ டெர்மினல் பில்டிங் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சைடுமே ஒர்க்ஸ் எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. ஸோ மதுரை ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா உலகத்தரத்தில் வந்து மறுசீரமைப்பு செய்கிற பணிகள் எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்குது. மதுரை ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் டூவில் தான் நம்மளுடைய சென்னை எக்மோர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வரப்போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பிஎம்க்கு வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு வந்து கிளம்பும் போட்டிருக்காங்க. ட்ரெயின் கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டு இருக்கு. மேபி இந்த ட்ரெயினுக்கு நிறைய ஸ்லாக் இருக்குது, அதனால அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. நம்ம இந்த சென்னை எக்மோர் தூத்துக்குடி கனெக்ஷனை பற்றி சொல்ல விரும்பினோம்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடிக்கான லிங்க் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறு கோச் பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் போகும். வாஞ்சி மணியாச்சி வந்து ஆறு கோச்சை பிரித்து தூத்துக்குடி கொண்டு போயிட்டு இருந்தாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மார்ச் வரைக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிட் வந்ததோட எல்லா ட்ரெயின் சர்வீஸுமே பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் லிங்க் எக்ஸ்பிரஸ் எல்லாத்தையுமே இந்தியன் ரயில்வேஸ் வந்து கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை கொண்டு வந்ததுனால லிங்க் எக்ஸ்பிரஸ் டோட்டலாக கேன்சல் ஆயிருச்சு. அதுக்கு பதிலாக இந்த ட்ரெயினுக்கு வாஞ்சி மணியாச்சியிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் ஒரு கனெக்ஷன் ட்ரெயினை கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அண்ட் அந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. தூத்துக்குடியிலேருந்து மொத்தமாக ரெண்டு லிங்க் எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று சென்னை எக்மோருக்கான இந்த டே ட்ரெயின். நைட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா Pearl City super fast express இருக்குது. டே டைமில் சென்னைக்கு கனெக்ஷன் இல்லாதனால தான் இந்த ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் புது ரூல்ஸ் வந்து இந்தியன் ரயில்வேஸ்லேருந்து வந்ததுனால ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற எல்லா லிங்க் எக்ஸ்பிரஸுமே கேன்சல் பண்ணிட்டாங்க. அண்ட் சம் லிங்க் எக்ஸ்பிரஸ் இப்போயும் ரன் ஆகிட்டு இருக்குது. அதை படிப்படியாக குறைச்சிட்டே வராங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே புது ட்ரெயின் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் எல்லாத்தையுமே குறைச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வேளாங்கண்ணி, தூத்துக்குடி இந்த மாதிரி ரீஜனுக்கு தான் பார்த்தீங்கன்னா லிங்க் எக்ஸ்பிரஸ் எல்லாமே ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு ப்ராட் கேஜ்ல. அது எல்லாத்தையுமே படிப்படியாக வந்து அந்த கோவிடோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கோவிட்க்கு அப்புறம் அந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் எதுவுமே ரெஸ்டோர் பண்ணல. எல்லா ட்ரெயினுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ட்ரெயின் கொடுத்துட்டாங்க. வேளாங்கண்ணி சென்னை எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் வரைக்கும் கனெக்ஷன் ட்ரெயின் கொடுத்தாங்க. அது மாதிரி இந்த தூத்துக்குடியிலேருந்து போன எல்லா லிங்க் எக்ஸ்பிரஸுமே வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் ஒரு கனெக்ஷன் ட்ரெயினை கொடுத்துட்டாங்க.
So அது எல்லாத்தையுமே இப்போ ஒவ்வொரு ட்ரெயினாக ரெஸ்டோர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தூத்துக்குடிலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது ட்ரெயின் விட்டுருக்காங்க, அது அந்த கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் பதிலாக. பட் இந்த ட்ரெயினுக்கு பதிலாக புது ட்ரெயின் வந்து விடுற மாதிரி எந்த ஒரு பிளானுமே இப்போ வரைக்குமே சதர்ன் ரயில்வேட்ட வந்து கிடையாது. பட் புது ட்ரெயின் விட்டாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏனென்றால் இந்த சைடு வந்து சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து ரொம்ப டிமாண்டான ஒரு ரூட் தான். அண்ட் இது டே டைம் இருக்கிறதுனால பீப்புளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, இந்த இறங்கி மாறுறதுல வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் அந்த கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்லாம் பிரச்சனை இருந்துச்சு, அதாவது ஏர்லி மார்னிங்லேயும் மிட் நைட்லேயும் போயிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கு பதிலாக இப்போ ஒரு புது ட்ரெயின் விட்டுட்டாங்க. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக நம்ம தூத்துக்குடிக்கு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த விளாக் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் இந்த விளாகை நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ வாங்க நம்ம ட்ரெயின் வந்தோடனே ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். மதுரை ஜங்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினுக்கு நிறைய பேர் அன்ரிசர்வ்க்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சவுத் சைடு போகிற எல்லாருமே இந்த ட்ரெயின் தான் யூஸ் பண்ணுறாங்க. விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் சைடு போகிற எல்லாருமே பயங்கர க்ரௌட் அன்ரிசர்வ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. கண்டிப்பாக நிற்க கூட இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
Your attention please. Train number one six one two seven Chennai Egmore Guruvayur Express via Virudhunagar Junction, Sattur, Kovilpatti, Tirunelveli, Nagercoil will arrive shortly on platform number two.
ஒரு எயிட் மினிட்ஸ் டிலேவோட கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் பிஎம்க்கு நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மதுரை ஜங்ஷனில் அரைவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம் டூவில் தான் அரைவ் ஆகுது. பயங்கரமான கூட்டம் அன்ரிசர்வ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஒரு சாட்டர்டேனால.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று இரண்டு ஏழு சென்னை எக்மோர் குருவாயூர் கோவில்பட்டி, திருநெல்வேலி, நாகர்கோவில் ரயில் நிலையத்திற்கு வந்து சேர்ந்து விட்டது. Your attention please. Train number
So Madurai ஜங்ஷனில் ஏறி நம்ம தரையில் வந்து உக்காந்தாச்சு. இந்த ட்ரெயினில் வந்து அன்ரிசர்வ்டு வந்து இவ்வளோ டிமாண்டாக இருக்கும்னு அன்எக்ஸ்பெக்டட் கிடையாது, எக்ஸ்பெக்டட் தான். நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் செம்ம க்ரௌடாக தான் வரும்னு. ஸோ சென்னையிலேருந்துலாம் தூத்துக்குடிக்கு போகிறீங்கன்னா தயவு செஞ்சு டூ இயர்ஸ் அல்லது ஸ்லீப்பர் போட்டு போயிருங்க, அதுதான் உங்களுக்குமே நல்லது. ஏன்னா இந்த ட்ரெயின்லேயே
ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணால் டூ இயர்ஸ் ட்ரை பண்ணுங்கள் அன்ரிசர்வ்டுக்கு பதிலாக.
ஏன்னா டூ இயர்ஸும் கம்மியாக தான் இருக்குது, ஏசி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. Better two years or sleeper வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். மதுரை ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. அட்லீஸ்ட் தரையில் உட்காரதுக்காக நமக்கு சீட் கிடச்சிச்சு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டியதான். இன்னொரு டூ ஹவர்ஸ் வாஞ்சி மணியாச்சு வரைக்கும் இப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போயிட வேண்டியதான். இப்போ நம்ம கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் தான் ரீச் ஆயிருக்கோம். பட் இப்போ வரைக்குமே நம்ம கோச்சில் கூட்டம் குறையவே இல்லைங்க. ஃபுல்லாக சவுத் போகிற எல்லாருமே இந்த ட்ரெயினில் தான் போகிறாங்க. ஸோ ட்ரெயின் கிளம்பிருச்சு, வாங்க ஜெர்னியை கண்டினியூ பண்ணலாம்.
Eight minutes பிஃபோரோட நம்ம வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன் ரீச் ஆயாச்சுங்க. நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸ் குருவாயூர் நோக்கி கிளம்ப ரெடியாக நிற்கிது. ஸோ மணியாச்சிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றாங்க இந்த ட்ரெயினில் போகிறதுக்கு. ஸோ இங்கேருந்து நெக்ஸ்ட் நம்ம ட்ரெயின் மாற வேண்டியது தான். பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபோரில் நம்மளுடைய சென்னை எக்மோர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வந்துச்சுங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Maniyachi Tuticorin special passenger wait பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷனுக்காக தான் இந்த ட்ரெயினே விடுறாங்க. செவன் ஃபார்ட்டி சிக்ஸ் பிஎம்க்கு வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன் ரீச் ஆயாச்சுங்க. சென்னை எக்மோர்லேருந்து தூத்துக்குடிக்கு டே டைமில் போகிறதுக்கு நீங்கள் இந்த ட்ரெயினை சூப்பராகவே ப்ரிஃபர் பண்ணலாம். சென்னை எக்மோர்லேருந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சுக்கு எல்லாமே வாஞ்சி மணியாச்சி வந்துருது. இங்கே நீங்கள் இறங்கி நூறு ட்ரெயின் மாற வேண்டியதாக இருக்கும். நீங்கள் சென்னையில தூத்துக்குடி போகிறதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே வாஞ்சி மணியாச்சி இறங்குனீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஒன்ல Vanchi Maniyachi to Tuticorin unreserved special passenger வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா Vanchi Maniyachi junction, one of the oldest ஜங்ஷனுங்க. ரொம்ப இது இந்த தூத்துக்குடி லைனில் பிரிட்டிஷ் பீரியடில் போடும்போது இந்த ஜங்ஷனில் தான் பிரிஞ்சே போயிருக்குது. தூத்துக்குடி லைன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டாங்க, அதுக்கப்புறம் தான் திருநெல்வேலி லைன் எல்லாமே போட்டது. ஸோ இது ஒரு பழமையான ஜங்ஷன் தான் இந்த வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன். மேக்ஸிமம் தூத்துக்குடி போகிறதுக்கு வந்து நிறைய கனெக்ஷன் ட்ரெயின்ஸ் வந்து இங்கே நின்றுட்டு தான் போகுது. அதில் ஒரு ட்ரெயின் தான் நம்ம குருவாயூர் எக்ஸ்பிரஸ். மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிறதுக்கு ஈவினிங் டைமில் ஒரு பெஸ்ட்டான ட்ரெயின் தாங்க இது. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மதுரையிலேருந்து கிளம்பும். இங்கே வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாமே வந்துருது. இங்கேருந்து நீங்கள் இந்த ட்ரெயின் மாறினீங்கன்னா நைன் டுவெண்ட்டிக்கு எல்லாமே தூத்துக்குடி போயிடலாம். ஈவினிங் டைமில் மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிறீங்கன்னா இந்த ஒரு கனெக்ஷனை ப்ரிஃபர் பண்ணலாம். நல்லாவே டைமிங் வந்து இருக்குது. வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷனோட பிளாட்ஃபார்ம் ஒன்றில் தான் நம்மளுடைய தூத்துக்குடி ஸ்பெஷல் பேசஞ்சர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரேக் ஷேரிங் இருக்குது. இதில் மொத்தமாக பன்னெண்டு அன்ரிசர்வ் கோச் இருக்குது. இங்கே மேலே பார்த்தாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் மலையாள லாங்குவேஜில் இருக்கும். பாலக்காடு திருச்செந்தூர், திருச்செந்தூர் திருநெல்வேலி, அப்புறம் இந்த திருச்செந்தூர் டு வாஞ்சி மணியாச்சி, வாஞ்சி மணியாச்சி டு தூத்துக்குடி, இந்த ட்ரெயின் எல்லாமே இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங் பண்ணுது. இதுக்கு பிரைமரி மெயின்டெனன்ஸ் வந்து திருநெல்வேலி தான் நடக்குது. மொத்தமாக பன்னெண்டு அன்ரிசர்வ் இருக்குது. சென்னை ட்ரெயினில் வந்து நிறைய பேர் இந்த ட்ரெயினில் மாறி இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இந்த ட்ரெயின் கனெக்ஷன் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ட்ரெயின் தான் பார்த்தீங்கன்னா வாஞ்சி மணியாச்சிலேருந்து தூத்துக்குடி வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போக போகுது. சென்னை டேரக்ஷன்லேருந்து வர நிறைய பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் மார்னிங் அண்ட் ஈவினிங் இந்த ரேஞ்சில் வந்து கிராஸ் பண்ணிடுறதுனால இந்த பேசஞ்சர்ஸ் இறங்கி மாறது வந்து பிரச்சனையே கிடையாது. பட் அந்த கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏர்லி அந்த மிட் நைட்டில் வரதுனால அதுக்கு செப்பரேட் ட்ரெயின் விடுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த ட்ரெயின் நேற்றுலேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க மேட்டுப்பாளையத்துலேருந்து. ஸோ அந்த ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்காகவே இப்போ தூத்துக்குடிக்கு போயிட்டு இருக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் எக்ஸ்பிரஸ் எப்படி ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா, சென்னை எக்மோர்லேருந்து ஒரு சிக்ஸ் கோச் பார்த்தீங்கன்னா இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸோட கொண்டு வருவாங்க.
அதை பிரித்து அகைன் வந்து தூத்துக்குடி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மார்ச்சோட கோவிட் இருந்தோட ஸ்டாப் பண்ண பிறகு அகைன் அந்த ட்ரெயினை ரெஸ்டோர் பண்ணவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி ட்ரெயினை பிரித்து கொண்டு போவாங்க. இப்போ நம்ம பேசஞ்சர் வந்து வேறு ட்ரெயினில் இறங்கி மாறுற மாதிரி இருக்குது. பட் அந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து கட் பண்ணவே கிடையாது. ரிசர்வேஷன் பண்ணணும்னா நீங்கள் வாஞ்சி மணியாச்சி வந்து பண்ண முடியும், தூத்துக்குடியிலேருந்து பண்ண முடியாது. அந்த ஒரு கனெக்ஷன் தான் இந்த ஒரு ட்ரெயினில் வந்து இருக்குது. நம்ம ட்ரெயினுக்கு வந்து சிக்னல் எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்கங்க. எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன்லேருந்து கிளம்ப போகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கோச்சஸ் தான். இந்த ட்ரெயின் கூட ரேக் ஷேர் பண்ணுற பாலக்காடு திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா பத்தாமல் போயிட்டுருக்கும். இன்னும் ஒரு பத்து பெட்டி கூட கொண்டா கூட அந்த ட்ரெயினில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். பட் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக தூத்துக்குடி மக்கள் எல்லாருமே இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்கான ஒரு கனெக்ஷனுக்காக தான் இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கு வந்து ஒரு பேசஞ்சர் போயிட்டு இருந்துச்சு. அதை ரெண்டாக பைஃபர்கேட் பண்ணி தான் தூத்துக்குடி டு வாஞ்சி மணியாச்சி அண்ட் வாஞ்சிமணி டு திருச்செந்தூர் அப்படின்னு ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ட்ரெயினும் கேன்சல் பண்ணவே இல்லை, பைஃபர்கேட் ஆயிருச்சு. அதாவது ரெண்டு ட்ரெயினாக மாற்றிட்டாங்க.
ஒரு ட்ரெயின் அரைவ் ஆயிருக்கும். ஈரோடு செங்கோட்டை போகிற எக்ஸ்பிரஸ்ங்க. அந்த ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரெயினை.
நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் பிஎம் கிளம்பி கிளம்பிருச்சு. பட் இந்த ஈரோடு டு செங்கோட்டை ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்துருச்சு. பட் நீங்கள் அந்த கனெக்ஷனை ப்ரிப்பேர் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு தாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த ட்ரெயினில் ஏறுறதுக்காக வந்து ஏறுறாங்க. அங்கே பாருங்கள், ரன்னிங் ட்ரெயினில் ஏறுறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ட்ரெயினுக்கு கனெக்ஷன் மாதிரி இந்த ட்ரெயினை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பேர் ஏற முடியாமல் நிற்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஈரோடு செங்கோட்டையில் வந்தாங்க. இது தூத்துக்குடி ட்ரெயினில் ஏறக்காக வந்தாங்க. பட்டு நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. ஸோ அந்த ட்ரெயின் கனெக்ஷனை நீங்கள் நம்பி வர்றது உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் இருக்குது. பேரலல் டிபார்ச்சராக நம்ம ரெண்டு ட்ரெயினுமே கிளம்பியாச்சு. ஸோ உங்க எல்லாருமே இந்த ட்ரெயினில் போகிறக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஸோ மதுரை டிவிஷன் கொஞ்சம் கன்சிடர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ட்ரெயினுக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரெயின் டைமை கொஞ்சம் மாற்றினாங்கன்னா. பேரலல் டிபார்ச்சர் ஆகிட்டு இருக்கு நம்ம ட்ரெயின். எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் எல்லாருமே இப்போ உள்ளே போ ட்ரெயினில் போக முடியாமல் திரும்பி போகிற ஒரு சுச்சுவேஷன் தான் வந்திருக்குது. இப்போ நம்ம வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன்லேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஸோ வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷனில் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த ஈரோடு ட்ரெயினில் வந்தாங்க. அந்த ட்ரெயின் இன்னைக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிலேவோட வந்திருக்குது. அந்த ட்ரெயின் டிலேவை வந்து இந்த ட்ரெயின் நிற்காது. இந்த ஒரு சீனரியை பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தேன்னா எர்ணாகுளம் வேளாங்கண்ணி போகும்போது கம்பன் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா லேட்டாக போணுச்சு. அதனால அந்த வேளாங்கண்ணி டெமு பார்த்தீங்கன்னா நிற்காம கிளம்பி போயிருச்சு. பட் இந்த ட்ரெயினுக்கு நிறைய பேர் ஓடி வந்தாங்க. ஹாங் கொடுத்து அந்த ட்ரெயின்ல இருந்து வார்ன் பண்ணாங்க. பட் ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணவே இல்லை. அவங்க எல்லாருமே நின்றுட்டாங்க. இனிமேல் அவங்க வேற ஒரு டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் போய் தான் நீ தூத்துக்குடி போற மாதிரி இருக்கும். இந்த கனெக்ஷன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் விடுறாங்க. மார்னிங் போகும்போது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் கோயம்புத்தூர் பேசஞ்சருக்கு அது கனெக்ஷன் மாதிரி இருக்கும். பட் ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பார்த்தீங்கன்னா அது குருவாயூருக்கு மட்டும் தான் கனெக்ஷனா இருக்குது.
எந்த ஒரு ட்ரெயின் லேட்டாக வந்தாலும் இந்த ட்ரெயின் வெயிட் பண்ணாது. தாம்ப திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்லாக்கிங் ஒர்க்ஸ் நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ் லேட்டாக வந்துச்சு. பட் இந்த ட்ரெயின் வெயிட் பண்ணல, அந்த ட்ரெயின் கிளம்பி போயிருச்சு. ஸோ நீங்கள் வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த ஈரோடு செங்கோட்டையில் வந்தீங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்க் வச்சு தான் இந்த கனெக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஆன் டைம்க்கு வந்தால் மட்டும் தான் இந்த கனெக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த கனெக்ஷன் வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு கனெக்ஷன் ட்ரெயின் இருக்குது. ஒன்று நாகர்கோவில் கோயம்புத்தூருக்கு, இன்னொன்று இந்த குருவாயூர் சென்னை எக்மோருக்கு. குருவாயூர் சென்னை எக்மோருக்கு போகிற கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேஷனுமே நிற்கிது. பட் நாகர்கோவில் கனெக்ஷன் போகிறது பார்த்தீங்கன்னா மீளவிட்டான் அண்ட் டூட்டி மேலூரில் மட்டும்தான் நிற்கும். ஸோ இதுதான் கைலாசபுரம் ஸ்டேஷன். நம்ம ட்ரெயின் கிளம்பியாச்சு. First halt Thattaparai அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாரத் கௌரவ் டூரிஸ்ட் ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. மேபி நார்த்துலேருந்து ஏதாவது ஒரு டூரிஸ்ட்டுக்கு வந்திருக்கும், இல்லைன்னா இங்கே பார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ ஆப்போசிட்டாக நம்ம பேர்ல் சிட்டி வேறு வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம அந்த கிராசிங் தான் பார்க்க போகிறோம். தட்டப்பாறை ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சு. இந்த ட்ரெயின் எல்லா ஸ்டேஷனும் நின்று தான் போகும். ஏன்னா இது ஒரு பேசஞ்சர். மினிமம் ஃபேர் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் தான். இங்கேருந்து நீங்கள் தூத்துக்குடி போகணுனாலும் டென் ருபீஸ் தான். இந்த இன்டர்மீடியட் ஸ்டேஷனில் எங்கே இறங்கினாலும் டென் ருபீஸ் தான். இப்போ நம்ம மீளவிட்டான் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோம். இதை ஜங்ஷன் சொல்கிறதா இல்லை ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறதான்னு தெரியல. ஏன்னா இந்த சைடில் ஒரு ட்ராக் வருது பார்த்தீங்களா, இந்த ட்ராக் தான் அருப்புக்கோட்டைக்கு போகிற புது ட்ராக். மேல்மருதூர் அப்படிங்கிற ரீஜன் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிச்சு ட்ரையல் எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ட்ராக் தான் கொஞ்சம் தூரத்துலேருந்தே பிரிஞ்சு மீளவிட்டான்லேருந்து ஜாயின் ஆயிரும். ஸோ அந்த அருப்புக்கோட்டை ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹோல்டில் தான் இருக்குது. அருப்புக்கோட்டை வழியாக மதுரை வரைக்கும் போடுற நியூ ப்ராஜெக்ட் அது ஹோல்டில் இருக்கதா மதுரை டிவிஷன் ரயில்வே மேனேஜர் வந்து சொல்லியிருக்கதா வந்து நியூஸ் எல்லாமே போட்டாங்க. ஸோ மேல்மருதூர் வரைக்கும் தான் அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிச்சிருக்காங்க. ஒரு சின்ன ஸ்ட்ரெச் தாங்க, ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ராக் தான் அந்த ட்ராக். ஸோ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மெயின் லைன் ஆஃப் வாஞ்சி மணியாச்சிலேருந்து அரைவ் ஆயிருச்சு. சிக்னல் எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. நம்ம ட்ரெயின் கிளம்ப வேண்டியதான் இங்கேருந்து. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தூத்தி மேலூர் ஸ்டாப் இருக்குது, அதுக்கப்புறம் தூத்துக்குடி தான். Welcome to Thoothukudi. Thuthi Melur railway station reach ஆயிருக்கோம். தூத்துக்குடியோட நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா பேர்ல் சிட்டி, மைசூர் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ட்ரெயின் எல்லாத்தையுமே நிற்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்து இருக்குது. இங்கே தூத்துக்குடி நியர்பையில் இருக்கிற எல்லா ஊருக்கும் போயிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் க்ரௌட் இறங்கிட்டாங்க. நம்ம சென்னை எக்மோர் கனெக்ஷன் ட்ரெயினில் வந்த எல்லாருமே இங்கே இறங்கியாச்சு.
இதுதான் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியோட நியூ பஸ் ஸ்டாண்ட். இவ்வளோ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே எக்ஸ்பிரஸ் நிப்பாட்டினாங்கன்னா கண்டிப்பாக இங்கே நியர்பையில் போகிற எல்லா ஊருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே இறங்கிட்டாங்க. நம்ம சென்னை எக்மோர் கனெக்ஷனில் வந்தவங்க எல்லாருமே இங்கே.
கரெக்டாக வந்து ரயில்ஸ் எல்லாமே
ஃபைனலி நம்மளுடைய இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி ஒரு நிறைவுக்கு வருது. தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. மதுரையிலேருந்து ஈவினிங் டைமில் தூத்துக்குடி வர்றதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான கனெக்ஷன் ட்ரெயின். எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மதுரையிலேருந்து டெய்லி ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கிளம்பி தூத்துக்குடிக்கு நைட் நைன் டென் கிளம்பி நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ இது ஒரு பெஸ்ட்டான கனெக்ஷன், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சென்னையிலேருந்து வரவங்களும் இந்த ஒரு கனெக்ஷன் ட்ரெயின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சென்னையிலேருந்து வர குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்காக தான் இந்த கனெக்ஷன் ட்ரெயின் விடுறாங்க. மேக்ஸிமம் ஈரோடு எக்ஸ்பிரஸில் வரவங்க கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு தான் அந்த ட்ரெயினில் வரணும். ஏன்னா நீங்கள் வாஞ்சிமணியாச்சியில் பார்த்துருப்பீங்க அந்த இன்சிடென்ட்டை. ஸோ ஓவரால் இந்த ஜேர்னி சூப்பராகவே இருந்துச்சு. இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். And then it's bye from Sibi Kumar from Tuticorin Thoothukudi railway station.